Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.
رب هب لي حكما وألحقني بالصالحين واجعل لي لسان صدق بالآخرين واجعل لي من ورثة جنة النعيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق وعلى آله حق قدره ومقداره العظيم. கண்ணியமிக்க உலமாக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் பரக்கத்தும் ரஹமத்தும் நிறைந்த முபாரக்கான இந்த மஜ்லிஸின் பொருட்டால், பரக்கத்து நிறைந்த தினமாகிய வெள்ளிக்கிழமையின் பொருட்டால், பரக்கத்தும் சலாமத்தும் நிறைந்த முஹர்ரம் மாதத்தின் பொருட்டால் நம்மையெல்லாம் எல்லா வகையான இம்மையும் மறுமையும் வெற்றியும் நமக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ஆண்டுகள் வரும்போது 1447, 48, 49, 50 வரக்கூடிய நேரங்களிலும் இந்த பரக்கத்தான மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய மாபெரும் தௌஃபீக்கும் பாக்கியமும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. உடல் நிலையிலும் பொருளாதாரத்திலும் சந்தோஷமான நிலைமை அல்லாஹ் உருவாக்கி வைப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் உண்டு, அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் அந்த கலிமா கண்டிப்பாக சொல்லியிருக்க வேண்டும். அது இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. அந்த நியத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை லா யுவாஃபிக்குஹா முஸ்லிமுன், முஸ்லிம் என்றால் யார் என்று நேற்று நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன்னுடைய பேச்சுக்களாலேயோ தன்னுடைய செயல்பாடுகளாலேயோ மனதில் எண்ணக்கூடிய எண்ணங்களாலேயோ அடுத்த மனிதனுக்கு எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, அவன்தான் முஸ்லிம். இந்த ஹதீஸில் மனதில் எண்ணக்கூடிய எண்ணங்கள் என்ற வார்த்தை இந்த ஹதீஸில் குறிப்பிடப்படாவிட்டாலும் வேறு ஹதீஸ்களில் அதுவும் சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் அவன் இப்படி இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு மனிதனை பற்றி தவறான எண்ணங்கள், எப்போதும் ஜமாஅத்து தொழுகைக்கு வரக்கூடிய மனிதன் ஒரு நாள் வரவில்லை என்றால் அது ஏதோ மனிதனுக்கு நமக்கு சொல்ல முடியாத பல காரணங்கள் இருக்கலாம். அதை சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கலாம். அது உன்னிடத்தில் விளக்கி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இது ஒரு பாடசாலை, ஒரு மதரசாவல்லை. ஒரு மதரசாவாக இருந்தால் ஒரு மாணவர் ஒரு ஜமாஅத்துக்கு வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை என்று கேட்க வேண்டும், பதில் சொல்லி ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமை இல்லாமல் இருக்கும் போது அதை பற்றி அவன் இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், ஏன் இப்படி ஜமாஅத்துக்கு வரலாம், என்ன அவனுக்கு இப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கிறது நம்ம வேலையல்ல. அதெல்லாம் அவனிடத்தில் நம்ம போய் சொல்ல வேண்டும், கண்ணியமான முறையில் பேச வேண்டும். ஜமாஅத்து தொழுகையில் பேணுதல் இல்லை என்றால் அந்த பேணுதல். இதை தவிர ஏதாவது தவறான எண்ணங்கள் ஒரு மனிதனை பற்றி மனதில் எண்ணுவதும் இதுவும் சரியத்தை தடை செய்த விஷயம். அப்படி இருப்பதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிபந்தனையோடு குறிப்பிட்டார்கள். அல் முஸ்லிமு, உண்மையிலே ஒரு முஸ்லிம் என்ற பெயர் சொல்லப்படக்கூடிய அளவுக்கு தகுதியுள்ள மனிதன் யார் என்றால் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானி, யாரையும் என்ற தவறான வார்த்தைகளும் பேசக்கூடாது, மனதுக்கு கஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய எந்த வார்த்தைகளும் பேசக்கூடாது. அவனெல்லாம் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியாது. இப்போது முஸ்லிம் என்ற பேரில் அவன் தொப்பி போட்டிருக்கலாம், தரப்ப கட்டிருக்கலாம், ஆனால் மௌத்துடைய நேரத்தில் ஈமான் பாதுகாக்கப்படுவதுதான் நமக்கு இஸ்லாத்தில் நம்முடைய அசல் நோக்கம். அதற்கு நம்ம சொல்ல முடியாது. சரி, இப்ப நமக்கு அது சொல்லக்கூடிய நோக்கம் அல்ல. ஒரு முஸ்லிமான மனிதன் வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் ஷரியத்தை அனுமதிக்கக்கூடிய விஷயங்கள் எதை துஆ செய்தாலும், யா அல்லாஹ் எனக்கு கடன் இருக்கிறது, அதை நீ முடித்து தர வேண்டும், ஆனால் நோய்கள் இருக்குது, இப்படி ஏதாவது ஷரியத்தை அனுமதிக்கக்கூடிய எந்த விஷயத்தை துஆ கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு நேரம் வெள்ளிக்கிழமை உண்டு என்று சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த நேரம் ஏது என்று நமக்கு சொல்லித்தரவில்லை. நோக்கம் என்ன? இப்ப லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக பேசும்போது 1000 மாதங்களை விட மேலானது லைலத்துல் கத்ர் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஆனால் அந்த இரவு ஏது என்று உறுதியான முறையில் திட்டவட்டமாக யாருக்கும் சொல்ல தெரியாது. ஏன் காரணம் என்ன? நீ ரமலான் 1 முதல் 30 வரையிலும் நீ முயற்சி செய்து கொண்டே இரு, அப்போ உனக்கு அது கிடைச்சிடும். இதே போல வெள்ளிக்கிழமை சுபையிலிருந்து மகரிபு வரையிலும் நீ முயற்சியோட இரு, தேவையில்லாத பேச்சுக்கள் பேசாமல் இரு, தவறான வார்த்தைகளும் தவறான செயல்களும் என்னென்ன இருக்கிறதோ அதை விட்டு நீ ஒதுங்கி விடு. அப்படி இருந்தால் உனக்கு அந்த நேரத்தில் துஆ செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் கொடுப்பான். யா அல்லாஹ் நீ நசீபாக்குவாயாக. அதுவும் சொல்ல போனால் இந்த 1446இல் முதல் வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலும் அப்படித்தானே இருக்கு. இந்த முஹர்ரம் மாதத்திலே முதல் வெள்ளிக்கிழமை தான் உண்டு. யா அல்லாஹ் கடைசி வரையிலும் எல்லா வெள்ளிக்கிழமையிலும் அந்த நேரம் துஆ செய்யக்கூடிய அந்த மாபெரும் பாக்கியம் எங்களுக்கு நீ நசீபாக்குவாயாக. அது மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமை நமக்கு அஸ்ஹாபுல் கஹ்ஃப் சம்பந்தமாக போன வெள்ளிக்கிழமை நமக்கு சொல்லப்பட்டது. அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொன்னாலே குஹாவாசிகள் என்று பொருள். உருதுன் என்று அரபியில் சொல்லக்கூடிய ஜோர்டானுக்கு கேபிட்டல் தலைநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையும் ஒரு பள்ளிவாசலும். லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, நாங்கள் ஒரு பள்ளிவாசல் கட்டுவோம் என்று அந்த காலத்தில் இந்த இன்னஹும் ஃபித்தியத்துன் ஆமனூ பி ரப்பிஹிம், ஃபத்தா என்று அரபு பல சொல்லுகள் இருந்தாலும் 40 வயசுக்கு கீழே நல்ல உடம்பு ஆரோக்கியமாக உள்ள நேரத்தில் அந்த நேரத்துக்கு தான் ஃபத்தா என்ற வார்த்தை அரபியில் சொல்லப்படும். அந்த ஃபத்தா என்ற வார்த்தைக்கு பொருள்தான் ஃபித்தியத் என்ற வார்த்தை. இந்த 7 பேரும் ரோம் ராஜ குடும்பத்தை சேர்ந்த ராஜ குடும்பத்தில் உள்ள நல்ல செல்வாக்கு, சாதாரண செல்வாக்கு அல்ல, அப்படிப்பட்ட நாதாக்கள் இந்த 7 பேரும். ரலியல்லாஹு அன்னா வ அன்ஹும் அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிபரக்காத்திஹிம் அல்லாஹும்ம சப்பித்னா அலல் ஈமானி வல் இஸ்திகாமத்தி வ தௌபத்தின் நஸூஹி வஸ்ஸிஹத்தில் காமிலத்தி வல் இஃபத்தி தாமா பிபரக்காத்திஹிம். நம்ம துஆ செய்வோம். இன்னஹும் ஃபித்தியத்துன், அந்த நேரத்தில் ஊரை விட்டு ஓடி போக வேண்டிய கட்டாய நிலைமை ஏற்பட்ட அந்த நேரத்தில் தக்கியானூஸ் என்ற பேரில் ஒரு கொடூரமான காஃபிரு ஆட்சி நடத்தக்கூடிய நேரத்தில் ஈமானை மறைத்து வைத்துக் கொண்டு இந்த ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த வாலிபர்களை கூப்பிட விட்டு எச்சரிக்கை சொன்னான். நான் ஒரு தடவை 2 தடவை உங்களுக்கு டைம் தர்றேன், இதுக்கு இடையில் நீங்க இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது நடக்க போற விஷயம் வேற. ஆட்சி அவன் கையில் இருக்குது, அவன் காஃபிர்.
யஅபுதூன இல்லல்லாஹ ஃபஅபூ இலல் கஹ்ஃபி யன்சுர் லக்கும் ரப்புக்கும் மின் ரஹ்மத்திஹி வ யுஹய்யி பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கொஞ்சம் ஒரு சில நாட்கள் யோசித்து பார்த்தார்கள். வேற வழி இல்லை, இனி ஒரே வழி ஃபஅபூ இலல் கஹ்ஃபி. அவங்களுக்கு சொந்தமான இடம் தான் இந்த இடம். இப்ப அஸ்ஹாபுல் கஹ்ஃப் எந்த குகையில் ஈமானுக்காக பாதுகாப்பு தேடி மறைந்தார்களோ அந்த இடம் அவங்களுக்கு சொந்தமான இடம்தான். அந்த சொந்தமான இடத்தில் அந்த பத்திரம், அந்த இடத்துக்கு ஒரு பத்திரம் நமக்கெல்லாம் தெரியுமே, அந்த பேரு, அந்த குடும்ப பேரு, இந்த பத்திரம் யாரிலிருந்து வந்தது, இதெல்லாம் எழுதப்பட்ட ஒரு புக்கு தான் ரகீம் என்று சொல்லக்கூடிய அம் ஹசிபத்தா அன்ன அஸ்ஹாபல் கஹ்ஃபி ஒரு ரகீமி என்று சொல்லக்கூடிய அந்த ரகீம், அந்த பத்திரங்கள் தான் குறிப்பிடுகிறது என்று பெரும்பாலான தஃசீர் உலமாக்களும் அல்லாஹ் மராக்கிதும் குறிப்பிட்டார்கள். இப்ப நான் அந்த விஷயத்தில் சொல்ல போற, இப்ப சொல்ல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், 309 வருஷங்களுக்கு பிறகு அல்லாஹ் 309 வருஷங்கள் அந்த குஹாவிலேயே அவங்கள தூங்க வைத்து, தூங்கிட்டாக்கதான் ஒண்ணுமே தெரியாத, இனி என்ன பயம் என்ன? அந்த நேரத்தில் எந்த தக்கியானூஸ் என்ற அந்த கொடூரன அந்த அரசனுக்கு பயந்து இந்த பிள்ளைங்கள் ஊரை விட்டு போனார்களோ, அதே காஃபிரு அந்த குஹா வாசல்லும் சாதாரண சுவரெல்லாம் அடைச்சு போட்டு அப்படியே அவங்க தூங்கி முழிச்சாலும் வெளியே வரவிடாத அளவுக்கு எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டான். அல்லாஹ் பாதுகாக்க நாடினால் லா எதில்லுமன் வாலைத்தா வலா யஇஸ்ஸுமன் ஆலைத்தா, யாரு நினைச்சால்தான் உலகத்தில் என்னதான் பண்ண முடியும், யாராலும் ஒன்றும் பண்ண முடியும். அதுக்கு பல அடையாளங்கள், பல ஆதாரங்கள், அதில் ஒண்ணுதான் இதும். அதான் அல்லாஹ் அப்படி கேட்டான், அம் ஹசிபத்தா அன்ன அஸ்ஹாபல் கஹ்ஃபி வர் ரகீமி கானூ மின் ஆயாத்தினா அஜபா. இது மட்டும் அல்லாஹ்வோட வல்லமையும் சக்தியும் ஏகத்துவத்தையும் நிரூபித்து காட்டக்கூடிய ஆதாரங்கள் இந்த ஒன்று மட்டுமல்ல, இன்னும் பலது இருக்கிறது. சூரியனும் அல்லாஹ்வோட ஏகத்துவத்தை நிரூபித்து காட்டக்கூடிய ஆதாரம் தான், சந்திரனும் அப்படிதான், பூமியும் அப்படிதான், உலகத்தில் அனைத்து விஷயங்களும் அப்படிதான். அப்படிப்பட்ட பலதில் ஒன்று அஸ்ஹாபுல் கஹ்ஃபுடைய நிகழ்ச்சி. நான் போன வெள்ளிக்கிழமை சொன்ன அதே விஷயத்தை திரும்ப நினைவு கொண்டு வரும். 300 துச்சம் வருஷங்களுக்கு பிறகு அந்த பெரியார்கள், அந்த நாதாக்கள் தூங்கி முழித்த பிறகு முதல்ல சொன்ன விஷயம் என்ன? ரொம்ப பசிக்குது, எங்கேயாவது போய் கொஞ்சம் சாப்பாடு வாங்கி, காசு கையில் இருக்குது. ஆனா காசு எது? இந்த 300 துச்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அந்த காலத்தில் அந்த தக்கியாசு அரசனுடைய தலை அடையாளம் போட்ட அந்த காசு தான். இப்ப ஆட்சி மாறி வந்துச்சு. இப்ப இருக்கிற பைதரூஸ் என்ற பேரில் ஒரு முஸ்லிம் அரசன், அவர் நல்ல மனிதர். அப்படிப்பட்ட அந்த காலத்துல தான். ஆனால் இந்த காசை கொடுத்து போய் கடையில் கொடுத்த ஒண்ணுதான் எல்லாரும் உஷாராயிட்டா. இது அந்த 300 வருஷங்களுக்கு முந்தின காசு, இப்ப இந்த காசு எப்படி வந்துச்சு? இப்படிதான் மக்களுக்கு செய்தி பரவ போகுது. இப்ப அவங்க சொன்ன முதல் விஷயம், பல் எல்லொரு ஐயோ அஸ்கா தஆமன் ஃபல்யஅதிக்கும் பிரிஸ்கின் மின்ஹு வல்யத்தலத்தஃப் வலா யுஷ்இரன்ன பிக்கும் அஹதா. நமக்கு தேவை ஈமான பாதுகாக்கிறதா? ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பாதுகாக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? மௌத்துடைய நேரத்தில் ஈமானுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஆபத்துகளும் ஏற்படாமல் ஹுஸ்னுல் காத்திமா என்று சொல்லக்கூடிய ஈமானுடைய மௌத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் துஆ ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தௌஹீதில் லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த ஈமானில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் முதல் நிபந்தனை சாப்பாடு ஹலால். ஐயுஹா அசுக்கா, அசுக்கா என்று அரபியில் சொன்னாலே இப்போ நமக்கெல்லாம் தெரியுது ஜக்காத்து. ஜக்காத்துங்கிற வார்த்தை அசுக்காவெல்லாம் ஏறத்தாழ ஒரே வார்த்தைகள் தான். அதாவது தூய்மையான ஜக்காத், தூய்மையான உணவு. அப்படி வந்தாக்க பெரிய ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப டேஸ்டான உணவு அந்த கருத்தில் அவங்க சொல்ல அங்க சுத்தி சுத்தி பார்த்து, காரணம் அவங்களுக்கு தெரியும், அவங்க இந்த ஊரை விட்டு வெளியே போற நேரத்தில் அப்போ ஊரில் கிடைக்கிற உணவுகள் எல்லாம் பெரும்பாலும் பண்டிக்கறி அல்லது அது போன்ற ஹராமான உணவுகள் விற்பனை செய்யப்பட்டு வந்த காலம். அப்படிப்பட்ட அந்த காலமாக தான் இப்பவும் இருக்கிறார். லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம், அந்த நினைவில் தான் அவங்க பேசுகிறார்கள். முதலாவதாக நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் முதல் நிபந்தனை நாம் உண்ணக்கூடிய உணவு, நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு மிக மிக 100க்கு 100 ஹலால் என்று உறுதி செய்யப்பட்ட சாப்பாடாக இருக்க வேண்டும். அது போய் வாங்கிட்டு வாங்க. அப்படியே அந்த காலம் முடிந்து விட்டது. அந்த நீண்ட சரித்திரம். இப்ப நமக்கு பரக்கத்துக்காக வெள்ளிக்கிழமை சம்பந்தப்பட்ட ஒரு துஆவுடைய நேரத்தை நாம் சொன்னோம். துஆவுடைய நேரம் திரும்ப சொல்லுகிறேன். இன்று சுபஹிலிருந்து மகரிபு வரையிலும் இந்த நேரம் இருக்கிறது. சந்தேகம் இல்லை, யாராவது சொன்ன பேச்சில்லை. நமக்கெல்லாம் உலக தலைவர், அம்பியாக்கள் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு தலைவர், ஜன்னாத்து நஈமுக்கு தலைவர். அந்த நபி சொன்னதெல்லாம் 100க்கு 100 உண்மை என்று நம்பினால்தான் முஸ்லிம் என்ற பேருக்கு நமக்கு தகுதி. அப்படிப்பட்ட சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வார்த்தை, வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான், ஒரு மூமினான அடியான் எந்த தேவைகளை, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய விஷயம் ஹலாலான விஷயமாக இருக்க வேண்டும். அந்த ஒன்றுதான் நிபந்தனை. ஏதை கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். ஆகையினால் நமக்கு எல்லா வாய்ப்பும் அல்லாஹ் திறந்து தருகிறான். நமக்கு தான் நேரம் இல்லை. இப்போ சூரத்துல் கஹ்ஃப் நேரத்தோட ஓத வேண்டும், நேரத்தோட ஜுமாவுக்கு செல்ல வேண்டும், தேவையற்ற பேச்சுக்கள் பேசக்கூடாது, சதக்காக்களை அதிகப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்கள் தான். ஒரு சமயம் போன வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு காரணத்தினால் யாராவது ஒருவருக்கு சூரத்துல் கஹ்ஃப் ஓத முடியாமல் போயிருந்தால் இந்த ரெண்டு சூரத்துல் கஹ்ஃப் சேர்த்து இன்றைக்கு நாம் ஓதுவோம். அல்லாஹ் தௌஃபீக்கு செய்வான்.
கண்ணிமிக்க நண்பர்களே, அல்லாஹ் ஒரு மனிதன் உயர்ந்தவன், உயர்ந்தவன் அல்லாதவன் இதெல்லாம் முடிவு செய்யக்கூடிய இதற்கெல்லாம் அளவுகோலு தக்வா ஒன்றுதான். அந்த அமைப்பில்தான், அந்த தலைப்பில்தான் நம்ம நேற்று கூட நமக்கு இங்கு சொல்லப்பட்டது, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும். யாரும் இங்க பெரிய ஆளா இல்லை, யாரும் சின்ன, எல்லாருமே பெரியவங்க தான். காரணம், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பெரிய மனிதன் என்று பேரு கொடுத்தா அது யாருதான்? இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும். தக்வாவை தான் ஒரு மனுஷன் பெரிய மனுஷனா போறதுக்கு அல்லாஹ் காரணமாக்கி வைத்திருக்கிறான். ஒரு விஷயத்தை மட்டும் நினைச்சு போவோம், அடுத்த மனிதனுடைய உதவி தேவைப்படாத ஒரு மனிதனும் உலகத்தில் யாருமே இல்லை. நல்லா யோசித்து பாருங்க, அடுத்த மனிதனுடைய உதவி தேவைப்படாத ஒரு மனிதனும் நிச்சயமாக உலகத்தில் இருக்க முடியாது, யாரும் இருக்க முடியாது. உதாரணமா சொல்ல போனால், இப்ப நம்ம ஒரு டீ குடிக்கிறோம். இந்த டீ நம்ம போட்ட டீ அல்ல. ஒரு கடையில போய் அந்த டீயில போட்ட தேயிலை அது எங்கேயோ யாரோ கஷ்டப்பட்டு வேலை செய்து இங்க வந்து சேர்ந்த தேயிலை, அதுல போட்ட இனிப்பு வேற எங்கேயோ செய்யப்பட்ட, இப்படி பல பேர் பல இடங்களில் வேலை செய்தா அந்த பல வேலைகளில் உள்ள முயற்சியா கிடைச்சா ஒரு டீ தான் எங்க குடிக்க முடியும். அப்படி ஒவ்வொரு விஷயத்தை பாருங்க. ஒரு வீட்டை கட்டுறோம், நம்ம கட்ட முடியாது. இதனால தான் சையதுனா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னார்கள், இஹ்வானுக்கும் ஹவலுக்கும் ஜஅலஹும் அல்லாஹு தஹத ஐதீக்கும். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிறந்த சஹாபி, ரொம்ப பெரிய சஹாபி. அல்லாஹும்ம அன்ஃபஅனா பி பரக்காத்தி. ஒரு தடவை வேலை ஆள்கிட்ட பேசும்போது, வேலை செய்யக்கூடிய பணியாளர் கூலிக்காரனை பேசும்போது கொஞ்சம் ஒரு கண்ணியம் இல்லாத வார்த்தை வாயில வந்து விட்டு, இது கேள்விப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு கூப்பிட்டு கண்டிச்சா என்ன சொன்னா, இந்த கம்ருவும் பீக்க ஜாஹிலியா, அந்த பழைய அந்த மோசமான குணங்கள் இன்னும் உன்னை விட்டு போகல. யாரு? மிகப்பெரிய தரஜாவிலுள்ள ஒரு மாபெரும் தரஜாவிலுள்ள ஒரு சஹாபி ரலியல்லாஹு, ஒரு வேலை செய்யக்கூடிய ஆளு. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்மகிட்ட காசு இருக்குது, நம்மகிட்ட காசு இருந்தாக்கா அவன் வேலையும் இருக்குது இல்லை. வேலை செய்யக்கூடிய ஆளுக்கு உன்னுடைய காசு தேவை, உனக்கு அவனுடைய வேலை தேவை. நீ மரத்தில் ஏறி தேங்காய் வெட்ட முடியுமா? நீ கோடி கோடி காசு இருந்தா என்ன முடியும்? உனக்கு மரத்தில் ஏறி உனக்கு தேங்காய் வெட்ட தெரியாது, வயலில் இறங்கி உனக்கு வேலை செய்ய தெரியாது. அதுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தாதான் முடியும். உனக்கு தோட்டி வேலை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதுக்கு அவனுடைய உதவி உனக்கு தேவை. காசு ஒரு நாள் நாள் இல்லாவிட்டாலும் எப்படியாவது ஆத்தியதை கடன் வாங்கி சமாளிச்சுக்கலாம். அதே நேரத்தில் தோட்டி வராவிட்டால் எப்படி சமாளிக்க முடியும்? எல்லாரும் யோசித்துவோம். நமக்கெல்லாம் அல்லாஹ்வுத்தாலா அறிவை தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, முதலாளிக்கு தொழிலாளியுடைய வேலை தேவை, தொழிலாளிக்கு முதலாளியுடைய காசும் தேவை. நீ பெரியவன் அல்ல, அவனும் பெரியவன் அல்ல, அல்லாஹ் தான் பெரியவன். அல்லாஹு அக்பர்.
இதை விளங்கி தான் செயல்பட வேண்டும். சில ஆளுக்கள் என்னென்னமோ ஈமான் என்ன இஸ்லாம் என்ன தெரியாம யாராவது ஒரு வேலை செய்யக்கூடிய ஆளு ஏதாவது பேசும்போது ஏதோ ஒரு தப்பு நடந்தோம்னா வாயில வந்த மாதிரி திட்டக்கூடிய இவங்களெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும் அல்லாக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை பாருங்க, இஹ்வானுக்கும் இவங்களெல்லாம் உன் நண்பர்கள். யாரை பற்றி? கூலி வேலை செய்யக்கூடிய ஆட்கள். ஜஅலஹுமுல்லாஹ் தஹத்த ஐதீக்கும். இப்ப அல்லாஹ் உங்க காசு வாங்கி அரிசி வாங்கக்கூடிய அளவுக்கு, உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்கி வாழ்க்கை ஓட்டக்கூடிய அளவுக்கு இப்ப அல்லாஹ் அவங்கள வைத்திருக்கிறான். இன்றைக்கு அவனை அப்படி வச்சா அதே அல்லாஹ் நாளைக்கு ஒன்ன வைக்க மாட்டான்னு எப்படி தெரியும்? அமீரு சபாஹ் அஜீருல் மசா. காலையில பணக்காரனை மாலையில் அல்லாஹ் கூலிக்காரனாக அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நீ உஷாராயிடு. வார்த்தைகள் விடும்போது, வாயிலிருந்து வரும்போது ஏதாவது வார்த்தைகள் சொன்னால் மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். எந்த வார்த்தையும் நம்மளை வாயிலிருந்து வெளியே வராது. அந்தந்த நேரத்தில் அல்லாஹ் அதை பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த பதிவு செய்யப்பட்ட அந்த புக்கு லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸா வவஜது மா அமிலு ஹாலிரன் வலா யظ்லிமு ரப்புக அஹதா. இதெல்லாம் நீ நான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வரும். யா அல்லாஹ், தக்வாவோட வாழ்க்கை எங்களுக்கு நீ நசீபாக்குவ. பேச்சை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அல்லாஹ் எங்களுக்கு நீ நசீபாக்குவ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கண்டிமிக்க சஹாபாக்கள் ரலியல்லாஹு ஒரு தடவை கேட்டார்கள், மனி ஷதீது யா ரசூலுல்லாஹ், ரொம்ப சக்தியுள்ள ஆளு, ரொம்ப வீர செயல் புரியக்கூடிய ஆளு யாரு என்ற கேள்வி கேட்டதுக்கு அந்த நேரத்தில் பார்த்துட்டு குர்ஆன் ஆயத்து வல் காலிமீனல் கைலா வல் ஆஃபீன அனின் நாஸ். கோபம் வரும், கோபம் மனிதனுக்கு உள்ளதான், ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உனக்கு இல்லாவிட்டால் நீ மடையன். ஏதாவது வாயில வந்த மாதிரி பேசினால் மூமினுக்கும் காபிருக்கும் என்ன வித்தியாசம்? இதை யோசித்து பார்த்து நாம் எல்லா விஷயங்களும் செயல்பட வேண்டும். தீன் என்பது, ஷரியத்து என்பது தொழுகையில் மட்டும் என்று நினைத்து விடாதீர்கள். தொழுகையில் என்று நானும் நினைத்து விடக்கூடாது. எல்லா மேகங்களும் எல்லா துறைகளும் ஷரியத்தை முழுமையாக பின்பற்றி செயல்பட யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الكريم المنعم الذي لا تحصي نعمه العباد ولا يضل أجره مسائل السائلين ولا يبرمه إلهاف العباد ولا يمسك ما في خزائن رحمته السنية الإعدام والنفاذ. وهو الله الذي لا إله إلا هو الذي لا معطي لما منع ولا مانع لما أعطى من الخير والإمداد.
نحمده ونشكره على ما جل ودق من نعمائه، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد المخصوص بأشرف الأديان، وعلى آله وأصحابه المحافظين على اتباع سنته في السر والإعلان، صلاة وسلاما يكونان سببا لتفريج الهموم وكشف الغموم والوباء والأحزان. ونسألك اللهم يا من لا يعلم قدره إلا هو، ويا من أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون، كما وفقتنا لقراءة صحيح الإمام سيدنا محمد بن إسماعيل البخاري رحمة الله تعالى عليه في هذا المحل فضلا ومنا، أن توفقنا للعمل بما جاء به عنك من المواعظ والأحكام، وبما رواه الثقات عن رسولك عليه أفضل الصلاة والسلام. اللهم نور به أبصارنا وبصائرنا لنفوز من بركاته، وحفظنا من الوقوع بالشك والجهل والغفلة والندامة. اللهم إنا نتوجه إليك بنبيك الطاهر النسب الكريم النسب خير العرب والعجم سيدنا محمد بن عبد الله، وبسائر الأنبياء والمرسلين صلوات الله تعالى وسلامه عليه وعليهم أجمعين، والأولياء والصالحين، وبمن حضر هذا المجمع من مقبول الدعاء، أن تكشف عنا البلاء والغلاء والوباء والأمراض والأسقام. اللهم عمر بنا منازلنا ولا تهلكنا بسوء أفعالنا، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا مجيب دعاء السائلين ويا أكرم الأكرمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.